இந்த வேதம் தாலிக்கல் கிதாப். இந்த வேதம் என்பதை குறிக்க மூலத்தில் தாலிக்கல் கிதாப் என்னும் சொற்றொடர் ஆளப்பட்டுள்ளது. உண்மையில் இதற்கு அந்த வேதம் என்றே பொருள். இருப்பினும் வேதம் அருகிலேயே இருப்பதால் இதற்கு இந்த வேதம் என பொருள் கூறப்படுகிறது என இப்னு அப்பாஸ் ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுகிறார்கள். அரபுகள் சுட்டு பெயர் சொற்களான ஹாதா இது மற்றும் தாலிக்க அது ஆகிய இரண்டையும் தொலைவு அண்மை என்று வேறுபடுத்தாமல் ஒன்றை மற்றொன்றின் இடத்தில் பயன்படுத்துவதுண்டு. இது அரபுகளின் வழக்கத்தில் அறியப்பட்ட ஒன்றுதான். இந்த அடிப்படையிலேயே இப்னு அப்பாஸ் ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் மேற்கண்டவாறு கூறியுள்ளார்கள். எனவே தாலிக்கல் கிதாப் என்பதற்கு இந்த வேதம் என்றே பொருள் கொள்ள வேண்டும். இவ்வசனத்தில் இந்த வேதம் என்று பொருள்படும் தாலிக்கல் கிதாப் என்பதில் உள்ள அல் கிதாப் என்னும் சொல் குர்ஆனையே குறிக்கும். தௌராத் மற்றும் இஞ்சில் போன்ற முந்தைய வேதங்களையே இது குறிக்கிறது என்று சிலர் கூறுவர். இவர்கள் தமக்கு அறிவில்லாத ஒன்றில் வலியச் சென்று தலையிடும் வீண் முயற்சியில் மூழ்கி தமது நோக்கத்தை தொலைத்துவிட்டவர்கள் ஆவார். சந்தேகம் ரைப். இதில் எவ்வித சந்தேகமும் இல்லை என்று பொருள்படும் லா ரைப ஃபீ என்னும் வசனத்தொடரில் உள்ள ரைப் என்னும் சொல்லுக்கு சந்தேகம் என்று பொருள். நபி தோழர்களில் பலர் இவ்வாறு அறிவித்துள்ளனர். இந்த விஷயத்தில் கருத்து வேறுபாடு இருப்பதாக எனக்கு தெரியவில்லை என்று இப்னு அபி ஹாத்திம் அவர்கள் கூறுகிறார்கள். இந்த ரைப் என்னும் சொல்லுக்கு குறை கூறல் என்ற பொருளும் உண்டு. கவிஞர் ஜமீல் கூறுகின்றார், புசைனா சொன்னால், ஜமீலே என்னை குறித்து நீர் குறை சொன்னீர், நான் சொன்னேன் நாம் இருவருமே குறை சொல்வோர்தாமே. தேவை என்னும் பொருளிலும் ரைப் என்னும் சொல் வழங்கப்படுகிறது. ஒரு கவிஞர் சொன்னார், எங்களின் எல்லா ரைப் தேவைகளையும் திஹாமா மற்றும் கைபரிலேயே நிறைவேற்றிவிட்டு எங்களின் வாட்களுக்கு ஓய்வளித்தோம். ஆக இந்த வேதம் இறைவனால் அருளப்பெற்றது என்பதில் எவ்வித சந்தேகமும் இல்லை என்பது வசனத்தின் பொருளாகும். இது அகிலத்தாரின் அதிபதியிடமிருந்து அருளப்பெற்ற வேதமாகும். இதில் எவ்வித சந்தேகமும் இல்லை என்று 32வது அத்தியாயம் 2வது வசனமும் இக்கருத்தையே தெரிவிக்கின்றது. இதில் எந்த சந்தேகமும் இல்லை, லா ரைப ஃபீ என்பது சொல்லளவில் ஒரு தகவல் வாக்கியமாக இருந்தாலும் பொருளில் விளக்கல் வினை ஆகும். அதாவது இதில் எவ்வித சந்தேகமும் கொள்ளாதீர் என பொருள் விரியும். ஐயமும் தெளிவும். இது இறை அச்சமுடையோருக்கு நேர்வழி காட்டுகிறது என்று தொடர் குர்ஆன் இறை அச்சமுடையோருக்கு மட்டுமே நேர்வழி காட்டும் என்று குறிப்பாக உணர்த்துகிறது. இதை பின்வரும் வசனங்களும் உறுதி செய்கின்றன. இவ்வேதமானது இறை நம்பிக்கையாளர்களுக்கு நேர்வழி காட்டியாகவும் நோய் நிவாரணியாகவும் உள்ளது என நபியே நீர் கூறுவீராக.
இறை நம்பிக்கையாளர்களுக்கு அருளாகவும் நிவாரணியாகவும் உள்ளதை குர்ஆனில் நாம் அருளியுள்ளோம். இன்னும் இவை போன்ற பல வசனங்கள் குர்ஆன் மூலம் நம்பிக்கையாளர்களே பயனடைவர் என்று காட்டுகின்றன. அப்படியானால் குர்ஆன் அனைத்து மக்களுக்கும் நேர்வழி காட்டாதா என்கிற கேள்வி பிறக்கிறது. அதன் பதிலாவது, குர்ஆனை பொறுத்த மட்டில் அது அனைவருக்குமே நேர்வழி காட்டிதான். ஆனால் குர்ஆனால் பயனடைவோர் நல்லவர்கள்தான். இதையே மற்றொரு வசனத்தில் இந்த குர்ஆன் நம்பிக்கையாளர்களுக்கு நேர்வழி காட்டியாகவும் அருளாகவும் அமைந்துள்ளது என அல்லாஹ் கூறுகின்றான். அதாவது இறை அச்சமுடையோருக்கு வழிகாட்டும் ஒளியாகும் என்று பொருள். இதை விரிவுரையாளர் சுத்தி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் தெரிவிக்கிறார்கள். நேர்வழி ஹுதா. நேர்வழி என்பதை குறிக்க மூலத்தில் ஹுதா என்னும் சொல் ஆளப்பட்டுள்ளது. இதற்கு நேரான பாதை என்று பொருள். சில வேளைகளில் உள்ளத்தில் நிலைக்கும் இறை நம்பிக்கை என்னும் பொருளிலும் இச்சொல் பயன்படுத்தப்படுவதுண்டு. இதன்படி மக்களின் உள்ளங்களில் இறை நம்பிக்கையை நிலை பெறச் செய்யும் ஆற்றல் அல்லாஹ் ஒருவனுக்கு மட்டுமே உண்டு. மனிதர்களால் இத்தகைய நேர்வழியை அளிக்க இயலாது. பின்வரும் வசனங்கள் இதை உறுதி செய்கின்றன. நபியே, நீங்கள் விரும்பியவர்களை எல்லாம் நேர்வழியில் சேர்க்க உங்களால் இயலாது. எனினும் அல்லாஹ் தான் தான் நாடியவர்களை நேர்வழியில் சேர்க்கின்றான். நபியே, அவர்களை நேர்வழியில் சேர்ப்பது உங்களின் பொறுப்பல்ல. அல்லாஹ்வே தான் நாடியவர்களை நேர்வழியில் சேர்க்கின்றான். எவரை அல்லாஹ் தவறான வழியில் சேர்த்து விடுகிறானோ அவரை நேரான வழியில் சேர்ப்பவர் எவரும் இலர். உண்மையை விளக்கச் சொல்லி அதை அடையாளம் காட்டுவதற்கு ஹுதா என்பர். பின்வரும் வசனங்களில் இதே வழிகாட்டல் என்னும் பொருளில்தான் இச்சொல் ஆளப்படுகிறது. நபியே, நிச்சயமாக நீங்கள் நேரான வழியை காட்டுகிறீர்கள். ஒவ்வொரு சமுதாயத்திற்கும் ஒரு நேர்வழி காட்டி உண்டு. சமூது கூட்டத்தாருக்கு நாம் நேர்வழி காட்டினோம். ஆனால் அவர்களோ நேர்வழியை விடுத்து இருளையே விரும்பினர். இறை அச்சமுடையோர் முத்தகீன். இறைவனுக்கு இணை வைப்பதை கைவிட்டு இறை வழிபாட்டில் ஈடுபாடு கொண்டுள்ள இறை நம்பிக்கையாளர்கள்தான் இறை அச்சமுடையோர் முத்தகீன் ஆவார் என இப்னு அப்பாஸ் ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுகிறார்கள். இறைவனால் விதிக்கப்பட்டவற்றை நிறைவேற்றி விலக்கப்பட்டவற்றை தவிர்த்து கொள்பவர்களே இறை அச்சமுடையோர் என ஹசன் அல் பசரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் கூறுகிறார்கள். மறைவானவற்றை நம்பி தொழுகையை கடைப்பிடித்து நாம் வழங்கிய செல்வத்திலிருந்து பிறருக்கு செலவு செய்து வருகிறவர்கள் என்று 2வது அத்தியாயம் 3வது இறைவசனத்தில் அல்லாஹ் யாரை குறிப்பிடுகின்றானோ அவர்கள்தான் இறை அச்சமுடையோர் என கதாதா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் கூறுகிறார்கள். மேற்சொன்ன எல்லா கருத்துக்களுக்குமே இவ்வசனம் பொருந்தும் என்பது இப்னு ஜரீர் அவர்களது முடிவாகும். நபிமொழி ஒன்று அன்னாரின் கூற்றை உறுதி செய்கிறது. பாவமான ஒரு செயல் மீது கொண்ட எச்சரிக்கை உணர்வால் பாவமில்லாத ஒன்றையும் கைவிடாதவரை ஒருவர் இறை அச்சமுடையோரின் தகுதியை எட்ட முடியாது.
இறை அச்சம் என்பதை குறிக்கும் தக்வா என்னும் சொல் மிகாயா பாதுகாத்து கொள்ளல் என்னும் வேர் சொல்லிலிருந்து பிறந்ததாகும். வெறுக்கத்தக்க செயல்களிலிருந்து ஒருவர் தம்மை தற்காத்து கொள்வதே தக்வா என்பதன் அடிப்படையாகும். கவிஞர் கூறுகிறார், அவள் அணிந்து கொண்டாள் முகத்திரை, மீறி தாக்கியது கோரவெயில், தவிர்த்து காத்தது அவளின் தளிர்கரம். உமர் ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் தக்வா என்றால் என்ன என்று உபை பின் காப் ரதியல்லாஹு அவர்களிடம் கேட்டபோது, முட்கள் நிறைந்த பாதையில் நீங்கள் நடந்ததுண்டா என உபை ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் திருப்பி கேட்டார்கள். ஆம், நடந்துள்ளேன் என்று உமர் அவர்கள் பதில் சொன்னார்கள். அப்பொழுது நீங்கள் என்ன செய்தீர்கள் என்று மறுபடியும் உபை பின் காப் ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் கேட்க, சிரமப்பட்டு எச்சரிக்கையோடு நடந்தேன் என்று உமர் அவர்கள் கூறினார்கள். அந்த எச்சரிக்கை உணர்வோடு தீமைகளிலிருந்து விலகி வாழும் நிலைதான் தக்வா ஆகும் என்று உபை பின் காப் ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்னார்கள். இதே கருத்தை கவிஞர் இப்னுல் மாத்தஸும் பின்வரும் தமது கவிதையில் வெளியிட்டுள்ளார். விட்டுவிடு சிறு பெரும் பாவங்கள் முற்றிலுமாய் அதுவே இரையச்சம். செயல்படு முட்களின் பூமியில் நடப்பவன் போல் மிகுந்த எச்சரிக்கையாய். கருதிவிடாதே சிறு பாவத்தையும் சாதாரணமாய். ஏன் தெரியுமா? பொடி கற்களால் தான் பெருமலைகள். ஒருவர் அடைகிற நன்மைகளின் முதன்மையானது இரையச்சம் தக்வாதான். மற்றவையெல்லாம் அதற்கு அடுத்தவையே என்பது பின்வரும் நபிமொழி உணர்த்துகிறது. அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், இறை அச்சத்திற்கு அப்பால் ஒருவர் அடைகிற நன்மை நல்ல பண்புடைய மனைவியே. அவளது குணம் எவ்வாறு இருக்கும் என்றால், கணவன் தன்னை பார்க்கும்பொழுது அவனுக்கு அவள் மகிழ்வூட்டுவாள். கணவனின் கட்டளைக்கு அவள் பணிந்து நடப்பாள். அவளை நம்பி அவன் ஒரு சத்தியம் செய்தால் அதை அவள் காப்பாள். கணவன் வெளியில் சென்றுள்ள போது அவனது சொத்தையும் தன்னையும் பாதுகாத்துக் கொள்வாள்.